என்னென்ன வேர்கள் எந்தெந்த நோய்களுக்கு மருந்தாகிறது என்பது பற்றியே இந்த வீடியோ அமைய போகிறது. பொதுவாக மரம், செடி, கொடி என அனைத்தும் ஏதோ ஒரு வகையில் நமக்கு பலன் தருகின்றன. பூவாக, காயாக, பழமாக, இலையாக பல மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது போல் மரத்தின் வேர்களும் உடலில் தோன்றும் நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. சில வேர்களின் மருத்துவ பலன்களை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வரிசையில் நொச்சி வேர் காணப்படுகிறது. நொச்சி வேர் ஒரு பிடி வேப்ப எண்ணெய் சேர்த்து மண் சட்டியில் விறகு அடுப்பில் காய்ச்சி மார்பு, விலா, முதுகு ஆகிய இடங்களில் தடவி வர ஆஸ்துமா குணமாகும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து தூதுவளை வேர். தூதுவளை வேரையும் தூதுவளை கீரையுடன் ஓமம், பூண்டு சேர்த்து அரைத்து சாப்பிட்டு வர சூதக வாயு சம்பந்தமான வியாதிகள் குணமாகி மலத்தை இழக்கும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து ஆவாரை வேர். முகத்தில் வெண்மையான தேமல் இருந்தால் ஆவாரை வேரை எலுமிச்சை சாறு கலந்து அரைத்து பூசி வர வெண்மை தேமல் மறையுமாம். வேரை சுத்தம் செய்து காய்ச்சி ஆறியதும் பருக நீரிழிவு கட்டுப்படுவதோடு மேனிக்கு பளபளப்பையும் தருகிறது. அடுத்து கீழாநெல்லி வேர். கீழாநெல்லி வேரை சீரகம் சேர்த்து அரைத்து நெல்லிக்காய் அளவு உருண்டையாக தினமும் சாப்பிட்டு பசுப்பால் குடித்து வந்தால் சிறுநீர் கடுப்பு, எரிச்சல் குணமாகும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து கொன்றை வேர். கொன்றை வேர் கொழுந்து, வேப்பம் கொழுந்து இவற்றை ஊற வைத்து அரைத்து துவையலாக சாப்பிட மலக்கட்டு போகும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து ஆலமரத்தின் வேர். ஆலமரத்தின் இளம் வேர்களும் செம்பருத்தி பூவையும் காய வைத்து இடித்து தூள் செய்து தலைக்கு தேய்த்து வர முடி கருப்பாக வளரும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து ஆடாதோடை வேர். ஆடாதோடை வேர் 4 தொடக்கம் 5 எடுத்து ஒரு துண்டு வசம்பு சேர்த்து அரைத்து கட்டி மேல் பூச கட்டி பழுத்து உடையும் என்று சொல்லுகிறார்கள். அடுத்து வெள்ளை கற்றாழை வேர். வெள்ளை கற்றாழை வேரை நிழலில் உலர்த்தி அதை பொடி செய்து நெய்யில் குழைத்து கண்ணில் ஒற்றி எடுக்க கண்ணில் உள்ள பூ குணமாகும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து தென்னை மர வேர். ஈறுகளும் பற்களும் நன்றாக பலப்பட தென்னை மரத்து வேரை உலர்த்தி பொடி செய்து வைத்துக் கொண்டு வெற்றிலையுடன் மென்று தின்றால் பற்கள் பலப்படும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து நன்னாரி வேரை கற்றாழை சோற்றுடன் கலந்து உண்ண விஷக்கடியால் உண்டாகும் பக்க விளைவுகளை குணப்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. நன்னாரி வேரையும் ஆலம்பட்டையையும் ஆவாரம் வரையையும் சேர்த்து கஷாயம் செய்து வாரம் இருமுறை சாப்பிட்டு வர முகத்தில் படரும் கருமை போகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வரிசையில் அடுத்து வெட்டிவேர். காய்ச்சல், நீர்க்கடுப்பு, உடல் சோர்வு மற்றும் சரும நோய்கள் வெட்டிவேர் ஊறிய குடிநீர் அருந்த குணமாகுமா. வெட்டிவேர் எண்ணெயை வடுக்கள் மீது தடவ அவை மறையத் தொடங்கும். அதீத வியர்வை, தாகம், அரிப்பு போன்றவற்றிற்கு வெட்டிவேர் ஊறிய நீரை குளிக்கும் நீரில் கலந்து குளிக்க நல்ல நிவாரணம் கிடைக்குமா. இவ்வாறாக மரத்தின் வேர்களும் நமக்கு பல மருத்துவ குணங்களை தருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.